அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நீங்கள் மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றைக்கி நடக்குது. அதிமுக சார்பில் ரெண்டு பேருக்கு வந்து தேர்ந்தெடுக்கணும், திமுக சார்பில் நாலு பேரை தேர்ந்தெடுக்கணும். அதிமுக சார்பில் தேர்ந்தெடுக்கிறதுல இப்போ லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துச்சு லிஸ்ட்டு. விந்தியா, செம்மலை, இன்பதுரை, டி ஜெயக்குமார், அன்வர் ராஜா, இப்படியான பேர் பேர்கள் எல்லாமே அடிபட்டது. மாப்பா பாண்டியராஜன், நிறைய பேர் வந்து அடிபட்டது. எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் யோசிக்கிற மாதிரிலாம் நாங்கள் இல்லைங்க, கட்சியை வந்து நாங்கள் தான் வழி நடத்துகிறோம், நாங்கள் என்ன சொல்கிறோமோ நீங்கள் அதை மட்டும் கேட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் எஸ்பி வேலுமணி ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்கவுங்களுடைய ஆதரவாளர்களை தேர்ந்தெடுத்துட்டாங்க. தென் மாவட்டங்களில் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க வந்து முக்குலத்தோருக்கு யாராவது எம்பி சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோரை ஒதுக்கிட்டார். மா அதுக்கப்புறம் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஏதாவது ஒரு சீட்டு கிடைக்கும், இந்த முறை வந்து ஒதுக்குவாங்க அப்படின்னாங்க. அதையும் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நாங்கள் தாங்க கட்சி, நான் நானும் எஸ்பி வேலுமணி ரெண்டு பேர் தான் கட்சி, இருந்தால் இரு, இல்லையா கிளம்பி போய்கிட்டே இரு அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். அவர் அதிமுக ஜெயிக்கணும், அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு எண்ணம் கிடையாது. கட்சி எப்படி போனால் என்னங்க, அதை பற்றி நம்ம கவலை இல்லைங்க, நம்ம நல்லா இருக்கிறோமா அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். இப்போ அந்த விந்தியா, செம்மலை, மாப்பா பாண்டியராஜன், டி ஜெயக்குமார் இவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஒரு சீட்டை வந்து கொடுத்துருக்குறாளாம். இப்போ தனபால் அப்படின்னு ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எம்எல்ஏவாக இருந்தாராம். அப்படி அந்த தனபாலுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா அவங்க வந்து கட்சியில் வந்து உழைச்சவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இங்கே எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே தவிர கட்சியில் உழைச்சவங்க அப்படின்னா கட்சியில் இங்கே ஒரு சாதாரண தொண்டன் வந்து உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறான். அவனுக்குன்னா எடப்பாடி பழனிசாமி எம்பி சீட்டு கொடுக்கா செஞ்சார், அது கொடுக்கல. ஒரு அவருக்கு ஆதரவாளர்களாக யார் யார் இருக்காங்களோ அவங்களை தேடி பார்த்து வந்து கொடுக்குறாங்க. அப்போ தான் கட்சி வந்து நம்ம கட்டுக்குள்ளே இருக்கிறோம், அப்போ எம்பியை தேர்ந்தெடுத்து போனாலுமே அவங்க நம்ம கைக்குள்ளே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. தொண்டனை தெருவில் விட்டால் தான் எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனை. இங்கே எஸ்பி வேலுமணி என்ன நினச்சாரு, நமக்கு சார்ந்தவங்களை ஒரு ஆளை இப்போ போட்டாகணும்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணார், தெற்கே இருக்கிற இன்பதுரையை கொண்டாந்து அவர் வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து சிபாரிசு பண்ணி அங்கேயும் வாங்கியாச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் சிபாரிசில் கொண்டு வந்த தனபாலையும் எஸ்பி வேலுமணி வந்து அவங்க கொண்டு வந்த ஒரு சிபாரிசில் இன்பதுரையும் வந்து இன்றைக்கி ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த சீட்டில் ரெண்டு சீட்டு இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ராஜ்யசபா சீட்டை எளிதாக வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க. இப்போ தனபாலையோ இன்பதுரையோ வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க. இன்னொருத்தரை தேர்ந்தெடுக்கிறதா தான் இங்கே சிக்கல் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட அறுபத்தி ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. மொத்தம் அறுபத்தி ஆறு பேர் இருந்தாங்க. அதில் ஐயா ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், ஐயப்பன் இந்த நாலு பேருமே வந்து தனியாக இருக்கிறாங்க. இப்போ அந்த அறுபத்தி ரெண்டு பேரை வச்சு எப்படி இவர் வந்து ரெண்டு ராஜ்யசபா சீட்டை தேர்ந்தெடுப்பாருன்னு தெரியல.
இப்போ ஒருத்தர் ஒரு ராஜ்யசபா சீட்டு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வேணும். முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஒருத்தர் தேர்ந்தெடுத்தாலும் இன்னும் வந்து இருபத்தெட்டு பேர் தான் மீதி இருக்கிறாங்க. அந்த இருபத்தி எட்டு பேரில் மொத்தம் இன்னும் ஒரு ஆறு எம்எல்ஏக்கள் வந்து வேணும். அந்த ஆறு எம்எல்ஏக்கள் வந்து யார்கிட்ட இருக்கிறாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா ரெண்டு பேர்ட்டுமே வந்து எம்எல்ஏக்கள் வந்து இருக்கிறாங்க. ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னா ஆறு எம்எல்ஏக்களுடைய சப்போர்ட் வேணும். இப்போ கூட்டணி கட்சிங்கிற முறையில் வந்து பிஜேபி வந்து ஆதரவு வந்து கொடுக்கலாம். அப்படி ஆதரவு கொடுத்தாலுமே இருபத்தி எட்டு இது ஒரு நாலு முப்பத்தி ரெண்டு தான் இருக்குது. இன்னும் இரண்டு எம்பி எம்எல்ஏக்கள் வந்து வேணும். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட போவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி போனால் அவங்க வந்து ஏற்றுக்குருவாங்களா? இப்போ அன்புமணி ராமதாஸை வந்து மீண்டும் வந்து ஒரு எம்பி ஆக்கணும்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில் ரெண்டுமே வந்து நாங்களே வச்சுக்கிறோம் அப்படின்னு கூட்டணியில் தான் இருக்கிறாங்களே தவிர இப்போ ஏடிஎம்கே தலைமையின் கீழ் இருக்க கூட்டணியில் இல்லை. இப் இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து இப்போ நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அந்த நாலு எம்எல்ஏக்கள் வந்து இது அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அப்போ அந்த ஒரு எம்பி தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப சிக்கலில் இருக்குது. இதை எப்படி வந்து முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிக மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அப்போ அவங்க போட்ட ஒப்பந்தம் என்னென்னா, ஐந்து தொகுதிகள் கொடுக்குறோம், ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ தேமுதிகவுமே இந்த கூட்டணியில் இருப்போமா வேண்டாமாங்கிற நிலையில தான் இருக்கிறாங்க. இப்போ கட்சிக்காக உழைச்சவங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்கல்ல, செம்மலை, விந்தியா, டி ஜெயக்குமார் இப்படிலாம் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டிட்டார். டி ஜெயக்குமார் வந்து ரொம்ப எதிர்பார்த்தாரு, இந்த ராஜ்யசபா சீட்டு வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரை தேர்வு பண்ணி வச்சிருந்தார். போன ராஜ்யசபா உறுப்பினர் தேர்தலில் வந்து ரெண்டு பேரை வந்து தேர்ந்தெடுத்து வச்சிருந்தாரு. அதில் ஒன்று சி வி சண்முகமும் டி ஜெயக்குமாரும். அந்த சமயத்தில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு தொண்டனுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து நம்ம அழகு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் தர்மர் அவர்களுக்கு வந்து அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்தது வந்து நடக்கலை. சி வி சண்முகம் மட்டும் எம்பி எம்பி ஆனார், டி ஜெயக்குமார் வந்து ஆக முடியல. இந்த முறை எப்படியாவது நமக்கு வந்து எம்பி சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து எதிர்பார்த்தாரு, அது வந்து நடக்கலை. ஜெயக்குமாரை வந்து எம்பியை வந்து ஆக்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இல்லை. பிஜேபியை வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுறாரு. இவருக்கு வந்து நம்ம எப்படி சீட்டு கொடுக்க முடியும், கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவார், இவர் கொஞ்சம் கட்சியை விட்டு கொஞ்சம் ஓரமாகவே வச்சு பார்க்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுக்காம விட்டார். இப்போ ஜெயக்குமாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் ச சந்தித்தாலுமே இதே சூழ்நிலை தான் ஏற்படும். ஏன்னா பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரு. இப்போ ராயபுரம் தொகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து இருக்குன்னு ஏற்கனவே டி ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. இப்போ பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததுனால தான் அந்த சிறுபான்மையினர் வாக்கு விழுகாதனால தான் நான் வந்து தோற்று போயிட்டேன் அப்படிங்கிறதையும் ஜெயக்குமார் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு என்ன அப்படின்னா, ஜெயக்குமாரை எப்படியாவது அரசியலிருந்து அப்புறப்படுத்தணுங்கிற நிலைமைக்கு வந்துட்டார். ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தானே ஜெயக்குமார் வந்து தோற்று போகிறாரு. இப்போ திரும்பியும் அதே பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. ராயபுரம் தொகுதியில் அவர் நின்றார் அப்படின்னா ஜெயக்குமார் கண்டிப்பாக தோற்று போயிடுவார். அப்போ இவர் அரசியலிருந்து அவரை கொஞ்சம் அப்புறப்படுத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கணக்கு போட்டு அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறத நிப்பாட்டிட்டார். இப்போ எஸ்பி வேலுமணி வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் இன்பதுரையை வந்து அவர் சிபாரிசு பண்ணியிருக்காரு, இவருக்கு கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவர் இப்போ இன்பதுரையுமே கொஞ்சம் வலுவான பார்ட்டி தான், அவரை வந்து இன்னைக்கு சிபாரிசு பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, நம்ம தெற்க ஒன்று வடக்க ஒன்று கொடுத்துட்டோம், நம்ம வந்து நியூட்ரலாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. தென் மாவட்டங்களை பொறுத்தளவில் முக்குளத்தூருக்கும் கொடுக்கல, தேவேந்திரனுக்கும் கொடுக்கல. ரெண்டு பேருமே எடப்பாடி பழனிசாமி மேலே ரொம்ப அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சதன் பிரபாகருக்கு கொடுப்பாங்க, தேவேந்திரருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அது வந்து நடக்கலை. இப்போ ஆர்பி உதயகுமாரே வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே கோபத்தில் இருக்கிறதா தான் ஒரு தகவல். ஏன்னா நான் வந்து கட்சிக்காக எல்லாம் பண்ணுறேன், எல்லாம் போகிறேன், இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ்சியை நான் வந்து எதிர்த்து பேசுகிறேன், ப்ரெஸ் மீட்லாம் வச்சு நான் எல்லாமே பண்ணுறேன், ஆனால் ஒரு எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறேன், என்னுடைய பேச்சை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு கடுப்பில் எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு கடுப்பில் தான் ஆர்பி உதயகுமாரும் இருக்கிறாராமா. எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியோட கை கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து கொங்கு மண்டலத்தை மட்டும் நம்ம ஜெயிச்சா போதுங்கிற எண்ணத்தில் இருக்காரா அப்படிங்கிறத ஒரு அதிருப்தியும் அங்கே இருக்கக்கூடிய ம நிர்வாகிகளுக்கு வந்து இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, முக்குளத்தரை வந்து முழுமையாக வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாரு, வன்னியர்களையும் வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் நின்று ஜெயிக்கிறதே ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா வன்னியர்களுடைய வாக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி விழுந்தால் மட்டும்தான் அந்த தொகுதியில் வந்து வெற்றி பெற முடியும். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகம் எங்கே இருக்குது அப்படின்னா கொங்கு மண்டலத்தை சுற்றியே தான் இருக்குது. கொங்கு மண்டலம் ஏற்கனவே வந்து அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் பிஜேபி வந்து நிறைய ஓட்டைகளை போட்டுட்டு போயிட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தளவில் அண்ணாமலையுடைய தலைமையை தான் எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் வந்து தலைமையேற்றாலுமே பிஜேபி பாதி பிஜேபி தான் இங்கே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி எப்படி பாதி அதிமுகவுக்கு தலைவராக இருக்காரோ அதே மாதிரி தான் நயினா நாகேந்திரனும் பாதி பிஜேபிக்கு வந்து தலைவராக இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தை மட்டும் நம்ம கவனம் செலுத்தினா போதும், நம்ம வந்து எதிர்கட்சியாக வந்தால் போதும் அப்படிங்கிறதுல அவர் வந்து இருக்கார். நம்ம வந்து திமுகவை வீழ்த்தி நம்ம ஆளுங்கட்சியாக வரணுமே அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட இல்லை. எம்பி சீட்டு யார் யாருக்கு கொடுக்குறங்கிறதுலையே அங்கேயே வந்து மூத்த முன்னோடிகள்லாம் ரொம்ப வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஒருவேளை டி ஜெயக்குமார் வந்து திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புன்னு வந்து நிறையா இருக்குது. ஏன் திமுகவுக்கு அவர் போவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு யூகத்தில் பேசுகிறோம் அப்படின்னா, திராவிட கட்சிகள் தானே, இங்கே இங்கே இருக்கிற கொள்கையிலும் அங்கே இருக்கிற கொள்கையிலும் சேம் கொள்கை தான். இவர் வந்து பிஜேபிலேயோ ம மற்ற கட்சிகளையோ போய் தான் சேர முடியாது. ஆனால் திமுகவில் போய் ஈஸியாக போய் சேர்ந்துடலாம். ஆனால் திமுகவில் இருக்கிறவங்களும் வந்து டி ஜெயக்குமாருக்கு வலை வீசி இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக படு தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.